ஹாய் ஹலோ வணக்கம். சிக்கன் தொக்கு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போது அதுக்கு தேவையானது அரை கிலோ சிக்கன், க அரிசி கழுவுன தண்ணி, தேங்காய், மிளகு, சோம்பு, ஜீரகம் போட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு கீற்று போட்டால் போதும். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் ரெண்டு வெங்காயம் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு மிக்சியில் நுணுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை. தாளிக்கிறதுக்கு சோம்பு போட்டுக்குங்க. ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம், நல்லாவும் இருக்கும். தேவையான ம தேவையில்லாத மசாலா ஐட்டம்லாம் நம்ம போடவே வேணாம். சூப்பராக இருக்கும் இது மசாலா இல்லாமலே வெங்காயம் தக்காளி வச்சு நம்ம இது பண்ணலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கடாய் வச்சுட்டு அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் போதும் வச்சாச்சு. இப்போ வந்து சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு நல்லா செவந்து வரும்போது வெங்காயத்தை சேர்த்துப்போம். சோம்பு செவந்து வந்துருச்சு. இப்போ வந்து வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா வதக்குவோம். அது கூடயே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டிங்கனாக்கா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். அப்புறமா பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போது கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே நம்ம தக்காளி நுணுக்கி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கி வருது. வதங்கி வரும்போது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அதில் சேர்த்துக்கலாம். காலையில் நம்ம ஆஃபீஸ் போகிற டைமில் குயிக்காக அதை செஞ்சிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றினீங்கன்னா சிக்கன் வேகிறதுக்கு லேட்டாகும். இந்த வெங்காயம் தக்காளி தண்ணியிலேயே நம்ம வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். அப்புறமா க சிக்கன் வெந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் போடுங்க. இப்போ முன்னாடியே மிளகாத்தூள் போட்டுட்டோம்னா சிக்கன் வேகாது. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சா, இப்போ வந்து நம்ம சிக் சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சா, நல்லா வதக்கி விட்டுட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். இதுக்கு வந்து தண்ணி ரொம்ப தேவையில்லை. தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமே வேகாது. இப்போது இதே இதில் ஸ்லோ பண்ணிவிட்டு அடுப்பை மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம மிளகாத்தூள் தேங்காய்லாம் சேர்க்கலாம். இப்போது மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. நமக்கு தேவையான அளவு மிளகாத்தூள். நீங்கள் வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூளே போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போது அந்த மிளகாத்தூள் சேர்த்துட்டு இந்த மிக்சியில் உள்ள தேங்காயும் அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணிங்கன்னா சிக்கன் தொக்கு ரெடி ஆகிடும். இப்போ மிக்சியை கொஞ்சம் கழுவி நம்ம அரிசி தண்ணி எடுத்து வச்சோம்ல, அரிசி கழுவுன தண்ணி, அதை எடுத்து கொஞ்சமாக கழுவி அதில் சேர்த்துக்கணும். அவ்வளோதான் இதுக்கு தண்ணி. அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியே தான் நம்ம இது பண்ணணும். அவ்வளோதான், தண்ணி முடிஞ்சிருச்சு. வேறு தண்ணி ரொம்ப சேர்த்துறாதீங்க, சிக்கன் வேகிறதுக்கு லேட் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா ரெடி ஆகிடும். டோட்டலாக இதுக்கு இருபது நிமிஷம் இருந்தால் போதும். கடைசியாக இறக்கும்போது நம்ம பச்சை மிளகா போட்டு இறக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் ரெடி ஆகிட்டு பச்சை மிளகா போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. வேறு லெவலில் இருக்கும். ரசம் வச்சுட்டு இதை வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிக்கன் தொக்கு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.